Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது அனைத்து அரசு துறைகளிலும் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பாமல் ஒப்பந்த அடிப்படையில் பணியிடை நிரப்புவது கடும் கண்டனத்துக்குரியது. ஆகவே அரசு உடனடியாக காலி பணியிடங்களை முறையான தேர்வு மூலமாக நிரப்பிட வேண்டும். மேலும் மதுரை விமான நிலைய விரிவாக்கத்தில் எஸ்சி எஸ்டி மக்களை வஞ்சிக்கும் வகையில் அரசு செயல்படுவதற்கு மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர்கள் மற்றும் மக்கள் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் ஊசி காட்டான் கடும் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டியளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர்கள் மற்றும் மக்கள் கூட்டமைப்பு மாவட்ட கிளை சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டமானது வண்ணாரப்பேட்டை சகுந்தலா கோட்டலில் வைத்து நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஊசி காட்டான் தலைமை தாங்கினார். மாவட்ட அமைப்பாளர் செல்லத்துரை முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த மாநில இணைச் செயலாளர் தேவேந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் நன்றி கூறினார். தொடர்ந்து மாநகராட்சி துறையில் புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி புதிய மாவட்ட தலைவராக மாரியப்பன், மாவட்ட செயலாளராக எம் மாரியப்பன், மாவட்ட பொருளாளராக முருகன், மாவட்ட துணைத் தலைவராக ஸ்ரீராம் அன்பு அந்தோணி, மாவட்ட துணை செயலாளர்களாக பாக்கியராஜ் ராமச்சந்திரன், மாநகராட்சி துறை ஒருங்கிணைப்பாளராக முருகன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். அரசு அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். அதற்கு பதிலாக அவுட்சோர்சிங் முறையை கடைபிடிப்பதை நிறுத்திட வேண்டும். மேலும் மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக எஸ்சி எஸ்டி மக்களை வஞ்சிக்கும் அரசுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உடனடியாக அரசு அவர்களுக்கான மாற்று ஏற்பாடை செய்திட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து மாவட்ட தலைவர் ஊசி காட்டான் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர் கூட்டமைப்பின் சார்பாக இன்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்திலே திருநெல்வேலி மாநகராட்சி பொறுப்பாளர்களை நியமனம் செய்ய செய்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்திலே பின்னடைவு காலி பணியிடங்கள் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாலு காலி பணியிடங்களையும் இந்த அரசு நியமிக்காமல் இதுவரை காலம் தாழ்த்தி வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினாலிலே நீதிமன்ற உத்தரவு பெற்றும் இன்னும் ஒரு பணியிடம் கூட நிரப்பப்படாமல் இருப்பது வருந்தத்தக்கது.
மற்றும் ஆட்களை எல்லா துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பாமல் அவுட் சோர்சிங் முறையில் எடுப்பது உண்மை உண்மையிலேயே எமது அமைப்பானது வன்மையாக கண்டிக்கிறது. அவுட் சோர்சிங் முறையில் எடு எடுப்போமானால் அந்த இடஒதுக்கீடு என்ற ஆசான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த முறையை பின்பற்றாமல் இடை இடைவழியாக உள்ளே புகுவதற்கு இந்த அரசானது ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அவுட் சோர்சிங் என்ற முறையை முழுமையாக ரத்து செய்து முறையாக தேர்வு நடத்தி இடஒதுக்கீடு அடிப்படையிலே அனைத்து பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஊடக நண்பர்கள் உண்மையிலேயே இரண்டாயிரத்தி பதினாலிலே நாங்கள் பெற்ற நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கக்கூடிய இந்த அரசிற்கும் சென்ற சென்ற ஆட்சிக்கும் தொடர்ந்து நாங்கள் எமது அமைப்பின் சார்பாக தொடர்ந்து போராட்ட போராட்டத்தின் சார்பாகவும் முறையான அறிக்கையை கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் எந்த அரசு ஊழியர்களையும் நியமிக்காமல் காவல்துறையை மட்டும் எடுத்துக்கொண்டு ம நமது முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய அவரிடம் இருக்கக்கூடிய காவல்துறையை மட்டும் வருடந்தோறும் எடுத்துக்கொண்டு மற்ற எந்த துறைகளிலுமே பணியை எடுக்காமல் காலந்தாழ்த்தி வருவது இருக்க பணியாற்றும் மக்களுக்கு கடுமையான பணிச்சுமையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைத்து துறைகளிலும் காலந்தாழ்த்தாமல் பின்னடைவு காலி பணிகள் பணியிடங்களோடு அனைத்து துறைகளிலும் உள்ள பணியாளர்களை நியமனம் செய்ய வேண்டும், வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும், பின்னடைவு காலி பணியிடங்களை கண்டிப்பாக நிரப்ப வேண்டும். போக்குவரத்து துறையிலேயே அவர்கள் பணி நிறைவு பெற்று செல்லும் பொழுது எந்தவித பணப்பலனும் கிடைக்காமல் மிகவும் கஷ்டப்படக்கூடிய சூழல் நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே பணி ஓய்வு பெற்றவர்களுக்கும் கூட அவர்களுக்கு பிடித்தம் செய்த சிபிஎஸ் பணத்தை கூட திரும்ப செலுத்த திருப்ப அவர்களுக்கு கொடுக்கக்கூட முடியாத நிலையில் இந்த அரசு அந்த போக்குவரத்துறை ஊழியர்களை வன்மையாக வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஊழியரும் ஓய்வு பெற்ற பின்பு மனநிம்மதி இல்லாமல் நிறைய பேர்கள் இறந்தும் போய்விட்டார்கள். அந்த நிலைமையெல்லாம் மாற்றி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண பலன்களை உடனடியாக கிடைப்பதற்கு இந்த அரசானது முன் முன்னே முன்னேற்பாடு செய்து நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று இந்த அமைப்பின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேற்கொண்டு பொறுப்பாளர்களாக திருநெல்வேலி மாநகராட்சி தலைவராக மாவட்ட தலைவராக மாரியப்பன் அவர்களையும், மாவட்ட செயலாளராக எம் மாரியப்பன் அவர்களையும், மாவட்ட பொருளாளராக எஸ் முருகன் அவர்களையும், மாவட்ட துணைத் தலைவர்களாக ஸ்ரீராம் பி அன்பு அவர்களையும், மாவட்ட துணைச் செயலாளர் ஐ அந்தோணி பாக்கியராஜ் ராமச்சந்திரன் அவர்களையும், மாநகராட்சி துறை ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் வி முருகன் அவர்களையும் ஏகமனதாக தேர்ந்தெடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் நிறைவேற்றி அவர்கள் எல்லாம் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் இந்த பொறுப்பினை ஏற்று இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு சிறப்பாக பணிபுரிய அவங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேற்கொண்டு மதுரை விமான நிலையத்திலே ஒரு எஸ்சி கிராம மக் கிராம மக்களையே துரத்தக்கூடிய அளவிலே அங்கே போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏற்கனவே விமான நிலையம் அமைந்த இடம் முழுக்க எஸ்சி எஸ்டி மக்களுக்கு உரியதானது. இப்பொழுதும் அருகில் இருக்கக்கூடிய மக்களை விரிவாக்கம் என்ற பெயரிலே அவர்களை இடத்தை விட்டு காலி செய்வதற்காக முயற்சி கொண்டு முயற்சி செய்த இந்த அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அதை கைவிட வேண்டும். அதை கைவிட்டு விட்டு அந்த மக்களுக்கு அல்லது அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்த பின்பு செய்தால் கூட பரவாயில்லை. அவர்களுக்கு எந்தவித முன்னேற்பாடும் செய்யாமல் திடீரென அவர்களை விரட்டுவது என்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. அதை மன்றத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தலைவர் எம் ஊசிக்காட்டான், மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர் கூட்டமைப்பு, திருநெல்வேலி.
ஓகே.